ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்ஷராபியாசம். கல்வி. நாம் படித்ததும் படிக்கின்றதும் படிப்பிக்கின்றதும் செய்கிறதும் முதலியனவெல்லாம் பொய்யாகின்றன. சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உள்ளில் படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் சத்தியத்தை தெரிந்து கொள்ள முடியும். அது எப்படியெனில், ஒரு பிணத்திற்கு உலகமுண்டோ? இல்லை. அது என்ன காரணம்? ஜீவன் இல்லாததால். ஜீவன் இல்லை என்றால் உலகம் இருக்கின்றதோ? இல்லை. அப்பொழுது உலகு எங்கிருந்து உண்டாகின்றது? ஜீவனிலிருந்து. எனில் ஜீவன் இருக்கின்ற எல்லா சமயத்திலும் உலகம் இருக்கின்றதோ? இல்லை. அது எப்பொழுது? தூங்கும் பொழுது. தூங்கும் பொழுது ஜீவன் எங்கே இருக்கின்றது? நம்முடைய உள்ளில் அடங்கி இருக்கின்றது. அப்பொழுது நமக்கு அடி, முடி, இடம், பொருள் முதலிய ஏதேனும் நிலைமைகளுண்டோ? இல்லை. எப்பொழுதாகும் இவையெல்லாம் உண்டாயின? தூக்கம் விழித்து நம்முடைய உள்ளில் இருக்கின்ற ஜீவன் வெளியில் வந்த போதாகும். அப்பொழுது எங்கிருந்து ஜீவன் வெளியில் வந்தது? உள்ளிலிருந்து. அக்ஷராபியாசம் தொடரும். ஆத்ம வணக்கம்.